Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தவெக தலைவரும் நடிகருமான விஜய் வீட்டிற்குள் அத்துமீறி நபர் நுழைந்திருக்கிறார். சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜயின் இல்லத்திற்குள் அத்துமீறி இளைஞர் ஒருவர் நுழைந்த நிலையில் அங்கு வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், அந்த நபர் யார், அவர் தொடர்பான பின்னணி என்ன விவரம்?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயனுடைய இல்லம் கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் நகர் பகுதியில் அமைந்திருக்கிறது. அந்த இல்லத்திற்குள் நேற்று முன்தினம் இரவே அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் யாருக்கும் தெரியாமல் வீட்டினுடைய சுவர் ஏறி குதித்து மொட்டை மாடியில் பதுங்கியிருக்கிறார். நேற்று முன்தினம் இரவு முழுவதுமே அவர் மொட்டை மாடியிலேயே தங்கியிருந்து வழக்கமாக நேற்று காலை உடற்பயிற்சி மேற்கொள்வதற்காக அந்த மொட்டை மாடிக்கு சென்ற விஜயை கட்டிப்பிடித்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர் யார் என்பது குறித்த தகவலும் விசாரணையில் வெளியாகி இருக்கிறது. மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது மதிக்கத்தக்க அருண் என்ற இளைஞர் தான் நேற்று முன்தினம் விஜயனுடைய இல்லத்திற்குள் மொட்டை மாடிக்குள் புகுந்து இரவு முழுவதும் அந்த மொட்டை மாடியிலேயே பதுங்கியிருந்த தகவலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல நேற்று காலை அந்த மொட்டை மாடிக்கு உடற்பயிற்சி மேற்கொள்வதற்காக சென்ற விஜய் அவரை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். யார் என்ற விவரங்களை சேகரித்ததோடு அவரை மெதுவான பேச்சுவார்த்தை நடத்தி கீழே அழைத்து வந்து நீலாங்கரை போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அந்த நபர் மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது மதிக்கத்தக்க அருண் என்ற நபர் விஜயினுடைய தீவிர ரசிகராக இருந்திருப்பதாகவும் விஜயை பார்க்க பல முறை முயற்சி மேற்கொண்டும் அதற்கான பலன் கிடைக்காத நிலையில் யாருக்கும் தெரியாத நேரம் பார்த்து சுவர் ஏறி குதித்து விஜயனுடைய இல்லத்திற்குள் புகுந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அனைவரும் கவனிக்கத்தக்க தகவல் என்னவென்றால், விஜய்க்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. விஜயனுடைய காவலுக்காக எந்நேரமும் அந்த ஒய் பிரிவு பாதுகாவலர்கள் அவரோடு இருக்கிறார்கள். விஜயனுடைய இல்லத்திற்கு யாராலும் செல்ல வேண்டும் என்றால் அவர்களை தாண்டியே செல்ல வேண்டியது இருக்கிறது. பல்வேறு சோதனைகளும் நடத்தப்பட்ட பிறகே விஜயை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் யாருக்கும் தெரியாமல், ஒய் பிரிவு பாதுகாவலர்களுக்கு தெரியாமல், குறிப்பாக அவர்களுக்கு தெரியாமல் விஜய் இல்லத்திற்குள் அந்த நபர் நுழைந்தது எப்படி என்ற ஒரு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய அதே சூழலில் அடையாளம் தெரியாத நபர் என்பதால் அங்கு வேறேனும் அசம்பாவித சம்பவங்களுக்கு திட்டமிட்டிருக்கிறாரா என்ற கோணத்தில் விஜயனுடைய இல்லம் முழுவதும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியோடு தங்களுடைய சோதனையை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் 21, 2025. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, OMR, Chennai.